நிம்மதியின் தெய்வம், நிரந்தரமான தெய்வம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்ல நாமத்தினாலே அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய திருவசனம் சங்கீதம் 22:2. இரவிலே கூப்பிடுகிறேன், எனக்கு அமைதல் இல்லை. என் அன்பு நெஞ்சங்களே, இரவிலே அழுது அழுது கண்ணீரால் தன் தலையணையை நனைத்து இரவு முழுவதும் அழுதே கண்ணீர் வடித்தே இரவை பகலாக்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா? வாழ்வில் அமைதல் இல்லை, எல்லாம் இருந்தும் நிம்மதி இல்லை, தூங்கினாலும் தூக்கம் வரவில்லை. சில நேரங்களில் இன்று இரவோடு வாழ்க்கையை முடித்து கொள்ளலாம் அல்லது எங்காவது ஓடிவிடலாம் என பல எண்ணங்கள் வந்து உன்னை அழுத்தலாம். அநேக பாரங்கள் கண் முன்னே வந்து நிம்மதி இழக்க செய்கிறது. நான் யாருக்கும் தீங்கு நினைத்ததில்லை, யாருக்கும் துரோகம் செய்ததில்லை, ஏன் என் வாழ்க்கை மட்டும் என் குடும்பம் மட்டும் இப்படி இருக்கிறது என்று நினைத்து கொண்டே இந்த வார்த்தையை கேட்கும் அன்பு சகோதர சகோதரியே, உன்னையும் என்னையும் வாழ வைக்க அன்று கல்வாரி சிலுவையிலே ஒரு சொட்டு ரத்தம் இல்லாமல் எல்லாவற்றையும் சிந்தி மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து இன்று நம் இருதயங்களில் மகிமையின் நம்பிக்கையாக வாழும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இப்போது உன் அலைச்சல்களை மாற்றி ஒரு அமைதி நிறைந்த வாழ்வை தருவார். என்னோடு இணைந்து இயேசுவிடம் கேளுங்கள். இயேசுவின் நாமத்தில் இப்போதே என் வாழ்வில் சமாதானத்தை கெடுக்கிற, நிம்மதியை கெடுக்கிற, கஷ்டத்தை உண்டாக்குகிற, வாழ்க்கையை முடித்துக்கொள் என்ற நிலைமையை உண்டாக்குகிற எல்லா சத்ருவின் கிரியைகள் வேரோடு அழிவதாக. பொல்லாத தற்கொலை எண்ணத்தை கொடுக்கிற சாத்தானின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் அழிவதாக. என் வாழ்வில் இனம் புரியாத சந்தோஷம், சமாதானம், நிம்மதி, மகிழ்ச்சி பொங்கி பொங்கி வழிவதாக. கண்ணீரை துடையும், துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றும். இயேசுவே, உம்மிடத்தில் ஜெபிக்கிற மன்றாடுகிற அனைவரின் மேலே உம்முடைய வல்லமையுள்ள கரத்தை வைப்பீராக. அவர்கள் சந்தோஷமாய் வாழ்ந்து சுகித்திருப்பார்களாக. இவ்வார்த்தையின்படி ஆசீர்வதியும். தெய்வீக அமைதியை, நிம்மதியை, சமாதானத்தை தந்து கர்த்தர் கிருபையாய் நிம்மதியாய் ஆசீர்வாதமாய் வாழ வைப்பீராக. ஆமென்.